வயலில் வந்து நிறைய பேருக்கு எலி பிரச்சனை இருக்குது, எந்தலையுமே இருக்குது. இங்கெல்லாம் பயிர் நல்லா இருக்கா, அந்த இடம் அப்படியே ஃபுல் கேப்பு நல்லா இறங்கிருச்சு. ஆனால் நான் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டேன். எப்படி கண்ட்ரோல் பண்ணிட்டேன் அப்படின்னா, அந்த இருக்க பையங்களில் மீன் வெட்டுறாங்க இல்லையா, அந்த மீன் வெட்டக்கூடிய வேஸ்ட்டுங்களை வந்து நான் நிறைய போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அங்கங்கே அப்படியே தூவி விட்டேன். இந்த இங்கே வேஸ்ட்லாம் இதை எலிலாம் பொறுக்கி போட்டிருக்கா, சாரி எலி இல்லை நாய் வந்து பொறுக்கி போட்டுருச்சு. அந்த வேஸ்ட்டுங்களை நான் அங்கங்கே பொறுக்கி அப்படியே தூவி விட்டேன். பட் அது ஓவராக நாற்றம் அடிக்கும் தான், வேறு வழி இல்லை. நம்ம பயிரை காப்பாற்றி ஆகணும். நம்ம குருவிங்களுக்கு மயிலுங்களுக்கு விட்றோம் ஓகே, பட் மொத்தத்தையுமே விட்டுறக்கூடாது எலிங்களுக்கு. அதுக்காண்டி அதை நம்ம பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் இன்னும் 2-3 டிப்ஸ் இருக்குது, அதை நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு விஷயம், பப்பாளி காய், அதாவது கிள்ளுனா பால் வர மாதிரியே இருக்கும் அந்த கண்டிஷனில், அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஒரு பாதி முத்துனதை கொண்டு வந்து நீங்கள் அங்கங்கே கட் பண்ணி பீஸ் பீஸாக இந்த வரப்பு ஓரங்களில் அப்படியே வச்சு விட்ருங்க. எல்லா இடத்துலையும் வைங்க, எங்கெல்லாம் உங்களுக்கு எலி தெரியுதோ அங்கெல்லாம் வைங்க. அந்த பாலை வந்து அது சாப்பிடுது. அப்படி வரும்பொழுது அது வந்து வாய் ஒட்டிக்கும் அப்படிங்கிறாங்க. பட் ஆக்சுவலாக அது ஒட்டிக்குது, அதனால் சாப்பிட முடியாமல் அது செத்து போயிடுது. எலியோட பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னா அதோட பல் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எதையாச்சும் ஒன்றத்தை மாட்டுறதெல்லாம் கடித்து தின்னுக்கிட்டே இருக்கும். அப்போ அதை நம்ம நிறுத்துகிறோம். ரெண்டாவது கருவாடு. கருவாடில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, எலி மருந்து நார்மலாக கடைங்களில் விற்பாங்க, சிமெண்ட் மாதிரி கலரில் இருக்கும். அதை வாங்கி நீங்கள் கருவாடு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கைகளை வந்து முக்கியமாக க்ளவுஸ் போட்டுக்கணும். கருவாட்டில் அந்த மருந்தை மிக்ஸ் பண்ணும்போது நம்மளோட வாசனை அதுக்கு தெரியவே கூடாது. இந்த பப்பாளி வைக்கும் போதும் அப்படி தான், நம்ம கை அதில் பெருசாக படாத மாதிரி பார்த்துக்கோங்க. கவர் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க கையில். அதுக்கடுத்து பார்த்தோம்னா கருவாடு முடிஞ்சுங்களா. ஜென் அமினோன்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல், ஜென் அமினோன்னு சொல்லிட்டு உரக்கடைங்களில் விற்பாங்க. அது ஒரு பயோ ஃபெர்டிலைசர் தான், கெமிக்கல் கிடையாது. அது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும் ரிசல்ட். அது மாதிரி தான் பயிர் வளர்ச்சியும் சூப்பராக வளரும், எலிக்கும் கண்ட்ரோல் ஆகும். இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து தப்பான கதிர், இந்த மாதிரி வரக்கூடாது. இதை வந்து நீங்கள் முன்னாடி அவாய்ட் பண்ணிடணும். நான் இப்போ இதை வீடியோ முடிச்சுட்டு எடுத்துருவேன். அதுவும் பண்ணலாம். இன்னும் ஒன்று மீன் அமிலம். நாலாவது மீன் அமிலம் உங்களுக்கு மேக்ஸிமம் நீங்களே ரெடி பண்ணிக்கலாம் எல்லாருமே. ரொம்ப ரொம்ப காஸ்ட் அது கம்மி தான் மீன் அமிலம் ரெடி பண்ணுறது. ஒரு கிலோ வெல்லம்னா ஒரு கிலோ மீன் வேஸ்ட்டு, அவ்வளோதான். ஒரு 30 நாள் 25 நாளுன்றதே போதுமானதான். 30 நாள் வச்சுக்கோங்க. நல்லா டைட் பண்ணி மூடிட்டு 30 நாளைக்கு திறக்காதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் முதல்ல. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தான் நீங்கள் அந்த 30 நாளைக்கு அதை மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு எடுத்து ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஒரு டேங்க்கு, அதாவது 16 லிட்டர் டேங்க்குக்கு நீங்கள் அதிகபட்சம் 50 ml use பண்ணுங்கள். அதுவே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப எனக்கு நல்லா இல்லை பயிர் எலி ரொம்ப இருக்குன்னா ஒரு சேர்த்துக்கோங்க, 10 ml 20 ml கூட சேர்த்துக்கோங்க. அதிகபட்சம் 100 ml தாண்டாதீங்க ஒரு டேங்க்குக்கு, 16 லிட்டர் டேங்க்குக்கு. அதிகமாக அடிக்கிறதுனால மீன் அமிலத்தில் பிரச்சனைகள் வரும்.
பயிரில். எந்த பழைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அதிகமாக அடித்த இடம் எப்படி இருந்தது அப்படின்னு. இதுவே வந்து உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷன். இந்த நாலும் ஃபாலோ பண்ணுங்கள். இது வழியே இல்லை, இதில் சொல்லியிருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக ஆர்கானிக்கில் சொல்லியிருக்கேன். கருவாடு மட்டும்தான் உங்களுக்கு இன்னும் ஆர்கானிக்கில் சொல்லியிருக்கு, வேறு வழி இல்லைங்கிறதுனால. இதுலேயுமே எனக்கு எதுவுமே வரல அப்படின்னும் போது சொல்லுங்கள். ஒரு எலிக்கான ஒரு ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ பெருசாக ஒன்று நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சிலரை பேசியிருக்கோம் சயின்டிஸ்ட்டுக்கிட்டங்கெலாம், அவங்க நமக்கு ரெமிடிஸ் கொடுத்தாங்கன்னா அதை பேஸ் பண்ணி ஒரு பெரிய வீடியோவாக நம்ம போட்டுக்கலாம். போடுறோம், போட்டுக்கலாம் இல்லை போடுறோம். ஏன்னா எலியோட பிரச்சனை வந்து இந்த சீசனில் எக்கச்சக்கமாக இருக்குது. போன சீசன்லாம் நான்லாம் எனக்கே செம்ம லாஸு, ஹெவி ஹெவி லாஸ் ஈல்டில். ஸோ இந்த சீசனும் அப்படி தான் ஆரம்பிக்குது. நம்ம விட்டுறக்கூடாது. எலியை முதல்ல கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழியோ அதை பார்க்கணும். இன்னொன்று, இந்த மாதிரி வரப்புங்களை வந்து நம்ம ஆர்கானிக் பண்ணுறதுனால பில்லு மட்டும்தான் அறுக்க முடியுது, வேறு வழி இல்லை. நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணும்போது இந்த வரப்புங்களை முதல்ல எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீனாக வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. இந்த வரப்பு இவ்வளோ பெருசு தான், ஆனால் இது இந்த அளவுக்கு போயிருக்கா, காரணம் எலி. அப்படியே பள்ளம் நோண்டி நோண்டி வரப்பை பெருசாக்கிடுதுங்க. நம்ம இந்த காலை வச்சோம்னா கால் உள்ளே போயிடும். இதுங்கெல்லாம் பள்ளமாக இருக்கு. ஸோ வரப்பையும் முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாக வச்சுக்கணும். இது ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எலி பற்றின முழு வீடியோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.